அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்கள் நஸ்ரீன். இங்கே அழகான ஒரு லைஃப் மோட்டிவேஷன் பார்க்கலாம் வாங்க. ஒரு குருவி மழை காலத்தில் என்ன செய்யுதுன்னா, நம்ம தங் அதோட இருப்பிடத்தை தேடி நமக்கு தங்க இடமே இல்லாத டயத்தில் நம்ம எங்கேயாவது போய் தங்கணுமே அப்படி சொல்லி ஒவ்வொரு மரத்தையும் போய் கேட்குது. முதல்ல தென்னை மரத்துக்கிட்ட கேட்குது. தென்னை மரம் சொல்லுது, நான் தங்கலாம் உனக்கு இடம் தர மாட்டேன் அப்படி சொல்லுது. அதுக்கப்புறம் மாமரத்துக்கிட்ட போய் கேட்குது. மாமரமும் நான் தங்க இடம் தர மாட்டேன்னு சொல்லுது. அதே மாதிரி பலா மரத்துகிட்டையும் கேட்குது. பலா மரமும் நான் இடம் தர மாட்டேன்னு சொல்லுது. இப்படி ஒவ்வொரு மரமாக கேட்டு யாருமே தர மாட்டேன்னு சொல்லவும் இந்த பறவை ரொம்ப சோர்ந்துக்கிட்டே போகுது. ஒரு ஒரு ஆள்கிட்ட ஒரு ஒரு மரத்துக்கிட்டையா கேட்டுக்கிட்டே கடைசியாக அங்கே வாழை மரத்தை பார்த்துட்டு எனக்கு தங்க இடம் தரீங்களா அப்படி கேட்குது. நான் இடம் தரேன் அப்படின்னு சொல்லி மழை காலத்தில் தங்குறதுக்கு நான் இடம் தரேன் அப்படின்ட்டு அந்த வாழை மரம் சொல்லிச்சாம். அதோடது கூடு கட்டி இருந்துச்சாம். ஒரு நாள் ரொம்ப காற்றடிச்சு மழை பெஞ்சு இடி இடி ஒவ்வொரு மரமாகவும் அந்த காற்று தாங்க முடியாமல் விழுந்துருச்சு, கீழே விழுந்துருச்சாம். அப்போ வந்து வாழை மரம் மட்டும் கீழே விழலையாம். வாழை மரம் மட்டும் கீழே விழுகாமல் இருந்துச்சு. அப்போ அந்த பறவைக்கு வந்து அது இடம் தந்தனால அந்த காடு வந்து அந்த வாழை மரத்தை காப்பாற்றிருக்காங்க அப்படி சொல்லிச்சாம். நம்ம வந்து ஒருத்தவங்களை கஷ்டப்படுத்துனோம்னா அந்த கஷ்டம் நமக்கும் வரும் ஒரு நாள். அதுதான் நம்ம ஒருத்தவங்களுக்கு வந்து உதவி செய்கிறோம்னா நம்ம அவங்களுக்கு அவங்க இல்லாத டயத்தில் வந்து அவங்க கேட்கும் போது நம்ம எதாவது கொடுக்குறோம் அப்படின்னா நமக்கு டபுள் மடங்காகவோ இல்லை அதே மாதிரியோ நமக்கு காட் நமக்கு தருவாங்க. நம்ம அவங்களுக்கு கஷ்டம் கொடுத்தோம்னா அந்த கஷ்டம் நமக்கும் ஒரு நாள் வந்து நிற்க தான் போகுது. அதனால எல்லாருக்கும் உதவி செஞ்சு சந்தோஷமாக வாழ ஆசைப்படுங்க.